ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து பிள்ளைகள்லாம் வந்து ஆசைப்பட்டு கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பால் கொழுக்கட்டை, தரட்டு பால் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த கொழுக்கட்டை தான் இன்னைக்கு நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது நாங்கள் பார்த்தீங்கன்னா அனிதாக்கா வீட்டுக்கு வந்து மேலே ரூப் போட்டாங்களா, அதுக்கு வந்தது ரெண்டு நாள் அப்படியே தங்கியாச்சு இங்கேயே. சரின்னா அப்படியே தரட்டு பால் செஞ்சு சாப்பிடலாம்னு சொல்லிட்டு தான் உருட்டிக்கிட்டு இருக்கோம். மாவெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபுல்லாகவே உருட்டி முடிச்சிட்டோம், கொஞ்சம் தான் இருக்குது.
இந்த இது நிலா மாடல். இந்த
இல்லாம எல்லாம் உருட்டுறாங்க, ஃபேமிலியே சேர்த்து பார்த்தீங்கன்னா இப்போ உருட்டிக்கிட்டு இருக்கிறோம் நாங்கள். ஏன்னா அது வந்து கொஞ்சம் டைம் ஆகும் உருட்டுறதுக்கு, சின்ன சின்னதாக உருட்டுறதுக்கு.
இது போதும். இதுக்கு மேலே இதை வந்து இந்த
சரி மிது பொன் சிரிப்பாக சிரிக்கிறா.
வெக்கம் நாணம்.
இல்லை அனிதா வீட்டில் இருக்குன்னு சொல்லி அப்படியே பொன் சிரிப்பு அப்படியே பொங்குது.
நான் வேற இன்னைக்கு ஊருக்கு கிளம்புறேன்னு சொல்லி மேக்கப் பண்ணிட்டு புடவை கட்டுனேன்.
அப்படியே
ஆ.
வேண்டாக்கா நாளைக்கு போலாக்கா, இன்னைக்கு இருக்கான்னு சொல்லி ரொம்ப நேரமா என்ன கண்டா கட்டாயப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. நான் தான் ரெண்டு நாள் ஆச்சு போயிட்டு வரேன்னு சொல்லி கிளம்புறேன்.
நிலா நம்மள என்ன பண்ணுறீங்க?
அவங்க மாவு.
பால் கொழுக்கட்டையாடா? அது சொல்லுது பால் கொழுக்கட்டை.
நிலாமா
ஆனா நிலாவுக்கு ரொம்ப பிடிச்சது தெரியுமா பால் கொழுக்கட்டை.
சரி
அமலாக்கா அடிக்கடி செஞ்சு கொடுக்குவாங்க பாப்பாவுக்கு பிடிக்கணுங்கிறதுக்காகவே.
அவங்கள வீட்டுக்கு போமா, வீட்டுக்கு போமா.
நிலா மாடல்.
இங்கே இருக்கியா வீட்டுக்கு வரியா? இங்கே இருக்கியா?
நான் ஆ ஆ இந்த இருக்க ஓமா
இந்த இருக்கு பாரு உங்க மாவு இதை வச்சிருக்காரு.
சரி அம்மன் வரலையா நீ வீட்டுக்கு?
சரி அப்பா கேக்குறாங்க பதில் சொல்லு.
வீட்டு வீட்டுக்கு வரையா இருக்கிறியா?
அம்மா வீட்டுக்கு வீட்டுக்கு
ம் ஆ
இங்க இருக்குது அந்த புள்ள.
இங்க இருக்கிறியாடா? அம்மா அம்மா போடுமா? ஆ
அம்மாவும் இருக்கணும்,
அப்பா இருப்பாங்க.
எல்லாரும் இருக்கணும்.
வீட்டுக்கு வர மாட்டியா பண்ணிக்கு நீ?
இல்ல
இல்லை.
ஐயே ரெண்டு நாள் போதும்ல, கிளம்புவோம் நீ வீட்டுக்கு வாங்க போவோம்.
ஐயே போமா நம்ம வீட்டுக்கு. மாவு விட்டு ஓகே, நம்ம போமா வீட்டுக்கு. ஆ சரி
ம் சரி சரி.
சரி ஓகே. ஆ கொழுக்கட்டை சுட்டு சாப்பிட்டுட்டு
சாப்பிட்டுட்டு போலாம்டா.
சாப்பிட்டுட்டு
கிளம்புவோம்.
செஞ்சு சாப்பிட்டு போலாமா?
நாங்க பாத்தீங்கன்னா அது உருட்டுறதுக்கு முன்னாடியே அடுப்புல நாங்க தண்ணி வெள்ளம் கிள்ளம் எல்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டோம்.
ம்
போயிட்டு அப்படியே தண்ணி கொஞ்ச நேரம் போட்டு சாப்பிட்டு வர வேண்டியதான். முடிஞ்சு போயிட்டு கிளம்பணும்.
சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகணும். சரி சாப்பிட சாப்பிடலாம் டைம் இல்லை.
சரி நீ கொழுக்கட்டை ஃப்ரீயாக சாப்பிட்லாமா அந்த கொழுக்கட்டை?
சாப்பிட்லாம். வந்து
தரட்டு பால் இது சாப்பிடலாம்.
ஆ
புடி கொழுக்கட்டை, இலை கொழுக்கட்டை இதை நம்ம வீட்டுல செய்யக்கூடாது.
புளி கொழுக்கட்டை ம்
இது வந்து அனிதாக்கா வீடு.
அனிதாக்கா ஒரு சாப்பிட்லாமானே?
சாப்பிட்லாம், எதை
நாங்க
சரி ஓகே.
வேணாலும் சாப்பிடலாம்.
பாப்பா மாசமா இருந்தப்போ விநாயகர் சதுர்த்தி நம்ம வீட்டுல சுடக்கூடாதுங்கிறதுக்காக அங்கேருந்து யாரோ செஞ்சு கொடுத்து விட்டாங்க. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அனிதாக்காவோ யாராவது தெரியல செஞ்சு கொடுத்து விட்டாங்க.
எப்படியா சாப்பிட்லாம், செய்யலாம் கூடாது உங்கள் வீட்டில்.
செய்யதான் கூடாது.
அது வந்து இது அது வந்து புளி கொழுக்கட்டை இருக்குல்ல, அதுதான் செய்யக்கூடாது. இது சும்மா மாவு போட்டு கிண்டுறது தானே, பால் கொழுக்கட்டை தானே அது. பால்
சரி ஓகே.
சரி தண்ணியில ஊத்துறதுக்கு கொஞ்சம் மாவு எடுத்துக்கிட்டீங்களா?
ம்
கொஞ்சம் பாவு மாவு.
தண்ணியில் கரைசுறதுக்கா ஒரு நாலு உருண்டை எடுத்துக்குவோம்.
ஆமா, நாலு உருண்டை எடுத்து கரைச்சி ஊத்திட்டு பால் ஊத்திட்டு பார்த்தீங்கன்னா வந்து தரட்டு பால் செய்யறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி, வெல்லம், ஏலக்காய் எல்லாம் போட்டு கொதிக்க வச்சாச்சு.
ம் அவ்வளோதான்.
என்னம்மா சரிடி பவுனதுங்கிறது உருண்டை பிடிச்சி கொண்டு வந்து கொடுக்குது பாருங்க. அது கூட பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சமாக மாவு தண்ணி, நம்ம உருட்டை மாவு எடுத்துருக்கோம்ல, அதை கொஞ்சம் கரைச்சி ஊற்றிக்கலாம். அதில் கொஞ்சம் திக்னஸ்க்கு உருட்டி வச்சுக்கிற மாவையும் அதிலே சேர்த்துடலாம்.
இல்லை உருண்டை இப்படி தான் இருக்குமா?
அது கொதிக்க கொதிக்க உங்களுக்கு தனித்தனியாக வந்துடும். ஓ ஏமா தூக்கணும் மாடா அந்த வரண்டிய பவுனு. பார்த்தீங்கன்னா இந்த வந்து பால் கொழுக்கட்டைக்கு வந்து இப்போ பால்லாம் ஊற்றி கொதிஞ்சிருச்சு. இப்போ தேங்காய் திருவி இறக்கிடலாம்.
பால் ஊற்றிட்டீல?
பால் ஊற்றிட்டேன், அவ்வளோதான். இப்போ பால் கொழுக்கட்டை ரெடி.
பால் கொழுக்கட்டை ரெடி.
அடுத்து சா சாப்பிட வேண்டியதுதான். பார்த்தீங்கன்னா இப்போ பால் கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. நாங்கள்லாம் சாப்பிட போகிறோம்.
இங்கே உட்கார்ற இல்லாமல் இங்கே உட்காருறீங்களா? அத்தை உட்கார வச்சாருல. போதுமா தண்ணி? உட்காருங்க, போங்க அம்மாட போய் உட்காருங்க. கால் அத்தை கால் உட்காருங்க. கூட்டு புக்கு உட்காருங்க, மேலே போட்டுக்காதீங்க. ம் உட்கார். ஸ்பூன் எடுத்து கொடு. கொஞ்சம் கொஞ்சமாக கொடு கொடுக்குறியா? சாப்பிட்டு வாங்கிட்டு.
நிலாவுக்கு சின்ன கிண்ணம்.
ம்
சு சுடு மாற்றுக்கணும்.
ம் சூடாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சுடுது.
உட்கார், இங்கே உட்கார்.
அம்மா ஆற்றி தரேன்.
இல்லை சாப்பிடுங்க.
சுடுது
பால் கொழுக்கட்டை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
சுடுது. அதனால் அம்மா ஆற்றி தரேன். ஆ சுடுது. நான் செஞ்ச ஊதிட்டேன்.
சுடுது சுடுது.
மகி சாப்பிடுங்க. மீது
ஏன் ஏன் ஏன்
ம்
கால் இடிக்குது போல பிள்ளைக்கு.
உட்கார். ம்
இதெல்லாம் சூடாக இருக்கும் நல்லா.
ம் சூடாக இருக்கு.
பால் கூட அவ்வளோ சீக்கிரம் ஆறாது.
ஆமாம்,
ஆனால் அந்த சூட்டோட திங்கிறப்ப தானே அது ஒரு டேஸ்ட் இருக்கும்.
டேஸ்ட்டு அதுக்கு.
அதில் மகி வாய வேறு இப்படி கோழி கண்டு போது சுடுதா நல்லா இல்லையா?
ம் டேஸ்ட்டாக இருக்குது. இந்தாடா பவுனு.
ஏ அனிதா, இவன் வாய் போகாம
ஸ்பூன் இல்லையா?
இந்தாம்மா
சும்மா ஸ்பூன் இல்லையே.
அதில் இருக்கு பாரு.
இந்தாம்மா பவுனு.
சரி.
அமுலு அம்மா சாப்பிட்ற போகிறோம். ஏன் வேணாமா?
எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ம் நல்லாயிருக்கு.
ஆ
ஸ்பூனு தான் இருக்கு பாரும்மா. இது ஸ்பூன் தான். உனக்காக கொஞ்சமாக ஊற்றி ஆற வச்சிருக்க போகிறம்மா. ஆ ஆமாம்மா.
ம் ம் ம்
கொழுக்கட்டை சாப்பிட்றத விட இந்த தண்ணியாக இருக்குல்ல, இதை சாப்பிட்றதா டேஸ்ட்.
ம் அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஒரு வாச்சுக்கிட்டே பவுனு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சரி, நம்ம பார்சல் எடுத்துகிட்டு போயிடுவோம் வீட்டுக்கு. சூடு தாங்கலை, அதனால் நாங்கள் பார்சல் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுவோம்.
ஓ நிலா ஸ்பூன் அத்தை எடுத்துக்கிட்டேன். நிலா அத்தை ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன்.
சுடுது.
புளியாங்காய் இப்போ காய்க்க ஆரம்பிக்குது. புளியாங்காய்
நார்னா தின்னுடுவோம். சூடாக இருக்க.
அக்கா இப்போ இந்த இது காய்க்க ஆரம்பிக்குதா?
போன வருஷம் ஒரு அஞ்சாறு ஒரு அஞ்சாறு
பரவாயில்ல, அடுத்தது நிறைய காய்க்கும் போல. அந்த நல்லா நல்லா பெரிய சோட்டம் நிறைய பெருசு பெருசாக இருக்கே சோட்டான்.
குடிக்கதான் நம்ம ஊருக்கெல்லாம் பஞ்சமாக இருக்குல்ல.
இப்பதான் காய்க்குது நம்ம சைடு, ஃபேமிலி சைடில்.
இந்த நல்ல புளியாக இருக்கு. இந்த வேறு.
நல்ல பிள்ளையா இருக்கு.
ஆ
பூச்சி பிடிச்சது.
அதிகமாக காய்க்க மாட்டேங்குது, கொட்ட மாட்டேங்குது. நிறையா இருந்தால் தானே நம்ம வந்து.
இல்லைக்கா, போன வருஷம் அஞ்சாறு தான் காய்ச்சிச்சிங்கிற, இப்போ இந்த வருஷம் போ ப காய்ச்சி போக காய்க்கும்.
இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துல
காய்க்க ஆரம்பிச்சா காய்க்குமா? இந்த இவ்வளோ இருக்க அப்புறம்
நீங்க கரெக்டான டயத்துல இதை வந்து குளிக்கிறணும், வீணடிக்காம.
சரி பிரியா, கிளம்புவோம்மா?
ம் கிளம்பலாம்.
சாப்பிடுங்க, கிளம்புவோம்.
பார்த்தீங்கன்னா அனிதாக்கா வீட்டில் வந்து ஈவினிங் டயத்தில் ஒரு சூப்பரான பால் கொழுக்கட்டை சாப்பிட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம். பிள்ளைங்களும் வந்து கொஞ்சம் விரும்பி கேட்டதுனால தான் செஞ்சு ரிஸ்க் எடுத்து.
சரி, ஓகே.
<laughs>